தெரியல இன்னும் காமிச்சது. இங்க பாருங்க எப்படி இருக்காங்க.
வண்டி ஏதோ வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா வண்டி வருது. எட்டு குதிச்சுட்டாங்க.
Airdrop has been delivered.
அடா டேய், என்னடா இத்தனை பேர் வரீங்க?
நாக்கு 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 நாக்கு.
கேவலமா செத்தான்.
என்னய்யா அது சுத்தி வளைக்கிறீங்களா?
ப்ரோ கிளம்பலாம் ப்ரோ, இங்க வேணா ப்ரோ.
ஆ.
என்னடா பண்ற? என்னதான் நடக்குதுங்க?
வாங்க பாருங்க.
என்ன
ஐயோ, கார் பறக்க போறீங்க.
எ- திடீர்னு எல்லாம்
யாரா நீங்க டேய்? அடுத்து அடுத்த வண்டி. ஐயோ
ஐயோ காசு ஐயோ, காசு
சரி, தூக்கு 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 தூக்குங்க.
தூக்கிட்டு தூக்கிட்டாங்க. என்ன நடக்குதுங்க? இல்ல என்ன நடக்குது?
ஐயோ ஐயோ. ஏதோ ஆயிருச்சுங்க இங்க.
யாரா நீ?
வேற லெவல்.
லைனா வரானுங்க வண்டியில.
கோகுல குறுக்கு இந்த கௌசிக் வந்தா அப்படின்ட்டுலாம் வரானுங்க.
எப்பா
நீங்க முன்னாடி ஒருத்தர் இருக்கான். ரெண்டு பேர் ரெண்டு
அடுத்ததா
இந்த அடுத்து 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 அடுத்து
பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு தேவதர் ஒருத்தர் இருக்கான், இன்னொருத்தன் அந்த இது
ஆ ப்ரோ
சூப்பர் சூப்பர்.
இன்னொருத்தன் இன்னொருத்தன்
செம சாப்பரு
இது மாதிரி டீம் தான். சாப்பாடு இருக்கவன் இவன் டீம் தான். சைத்தன்யம்.
யாரா நீங்க டேய்?
இப்ப என்ன நடந்திருக்கு?
எங்க இருந்துடா இவ்வளவு நேரம் இருக்கீங்க?
ப்ரோ, இங்க இங்க ஒரு சாப்பர் வந்துச்சே.
ஸ்லீப்பர் செல் மாதிரி உட்காந்துட்டு இருக்கானுங்க.
எங்க அந்த சாப்பரு?
என்ன நடக்குது?
சாப்பர் போயிடுச்சு.
இது யாரு? இது நம்ம ஆளு. ஒரு ஒரு ஒருத்தன் ஐயோ
ஓட நினைக்கிறது என் புத்தி.
ஏய் அப்பா,
அட
நான் லெஃப்ட்ல ஒருத்தன் இருக்கான் பாருங்க,
வச்சுட்டான் வச்சுட்டான் முடிச்சிட்டான்.
நகர்ந்தாங்க.
சுத்தி காமிக்குது. வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
பக்கத்துல ஆளு ப்ரோ, ஏத்திட்டான் ப்ரோ, ஏத்திட்டான் ப்ரோ.
வந்து
ட்ரே பண்ணி விட்டுருங்க, ட்ரே பண்ணி விட்டுருங்க. யாரு ப்ரோ இவனுங்க? எங்க இருந்து ப்ரோ வரான்?
என்னோட அப்படியே வைங்க, நான் இங்கேயே வந்துடுறேன்.
எடுத்து
உங்களை எங்க இருந்து ப்ரோ அடிச்சான் ஸ்னைப்பரு? பழைய ப்ரோ
ஸ்னைப்பர் ரொம்ப தூரம் ப்ரோ, ரொம்ப தூரம். ம் மேபி ஃபயரிங் ரேஞ்சா இங்க இங்க இருந்து இந்த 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 இடத்துல இருந்து அடிச்சான்.
எந்த வேற ஃபுட்டு.
ஐயோ! அது இல்ல.
வாங்க, நம்ம இங்க இருந்து கிளம்புவோம். இந்த ஏரியா வேணாம், ரிஸ்கா இருக்கு. பூரா போயில இங்க தான் வேணாம்.
இருங்க இருங்க, நான் லூட் மட்டும் எடுத்துறேன்.
லூட் எடுங்க, லூட் எடுங்க, லூட் எடுங்க. இந்த முன்னாடி ஒருத்தன் ஓடுறான். ஏய், இங்க மேல ஆளு, மேல ஆளு, மேல ஆளு, மேல ஆளு.
டேய் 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 டேய், என்னடா திரும்ப அடிக்கிறீங்க?
சைடுல சைடுல.
அட ஆமா, லெஃப்ட்ல ஒருத்தன் இருக்கான். விபின். ரைட்ல ஒருத்தன் வரையான். வரையா
ப்ரோ ப்ரோ ஒரு டீம் ப்ரோ. என்ன மட்டும் கரெக்டா புரியும்.
வீடு மேல இன்னும் ஒருத்தன் அப்படியே தான் இருக்கான்.
ஏய், நான் ஹெல்த் போட்டுங்கிறேன்.
ஏய், ஒன் ஹெச்பி ப்ரோ மேல, வீட்டு மேல.
என்னங்க எல்லாரும்?
ஆமா, உன் மேல இது புது ஸ்குவாடு பண்ணிட்டாங்க.
ஆ புது ஸ்குவாட் ப்ரோ.
இது வேற ஸ்குவாடு.
இதோ இங்க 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 விஜய் ப்ரோ இங்க ஓடுறான் பாருங்க, மிடில் ஓடுறான். இல்ல ரிவே அவன் ஷார்ட் கன் வச்சிருக்கான், தூரமாவே இருங்க. இந்த இங்க வந்துட்டான். நான் ஐஸ் நான் உள்ள வரேன், எனக்கு ரிவைவ் பண்ணிடுவேன்.
அந்த வண்டியில ஒருத்தன் போயிட்டு இருக்கான்.
என்ன
இறங்கிட்டு
எனக்கு கன்னு
நடக்குதுங்க?
என்ன ப்ரோ நான்
இருக்காதே ப்ரோ.
இல்ல இல்ல ஜோனுக்கு வந்துருங்க, ஜோனுக்கு வந்துருங்க.
என்கிட்ட எப்போங்க, என்- என்னோட பொட்டியில கன்னு இருக்கு, எடுத்துருங்க.
பண்ணி ரிவைவ் பண்ணி விடுங்க.
வண்டி பின்னாடி.
எல்லாம் செத்துட்டாங்களா ப்ரோ இப்போ?
ஆ
உள்ள ஒருத்தன் வண்டியில எஸ்கேப் பண்ணான்.
நான் இங்க காலி.
ஆனா எந்த டீம்னு தெரியல. பட் இங்க வரல.
என்னங்க மொத்த சண்டை இங்க தான் நடந்திருக்கு.
மொ- மொத்த லாபி இங்கதான்.
பொட்டி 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 மேல இருந்து பார்த்தா ஃபுல்லா பொட்டியா கிடக்குது.
அடுத்த வண்டி
இந்த வருது பாருங்க, வண்டி
இன்னும்
இந்த வரான் பாருங்க.
வருது.
இந்த ஒருத்தன் தான் ப்ரோ.
டேய் பின்னாடி.
முன்னாடி இன்னொருத்தன் இறங்குறான் ப்ரோ. முன்னாடி வீட்டுல. இங்க இந்த வீட்டுல ஒருத்தன் இறங்குறான்.
என்னடா என்னடா நடக்குது இங்க?
இங்க இருந்து போகவும் விட மாட்றானுங்க, வாழவும் விட மாட்றானுங்க.
ப்ரோ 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 ஏறு ப்ரோ, ஏறு ப்ரோ, ஏறு ப்ரோ.
வாங்க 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 ஏறு.
ஏ நான் ஏற்றேன். அட
அட அங்க வேணாம், அங்க வேணாம், அங்க வேணாம், இருங்க இருங்க.
ஈவில் ஈவில் ஈவில். ஏ
இது வச்சிருக்கானுங்க, ராங்கல்.
ஆ ஆ தெரிஞ்சுச்சு.
அட வா.
சரி அப்படியே திருப்பிடலாம்னு நினைச்சேன்.
சரி சரி இருங்க.
அந்த மேல இருக்காங்க, அங்கதான் இருக்காங்க, அங்கதான் இருக்காங்க.
ஃபாஸ்டா அப்படியே கீழ வந்துருங்க.
ஹீல் பண்றோம், ஹீல் பண்ணோம். ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
பின்னாடி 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 ஒருத்தன், பின்னாடி ஒருத்தன். ஐயோ!
பார்த்தேன் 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 பார்த்தேன்.
ஆ வீட்ல.
இந்த சைடு ஒருத்தன். நமக்கு பின்னாடி வரான் ப்ரோ. ஃபாஸ்ட் ப்ரோ. உங்கள தான் அடிப்பான். சொன்னேன்ல சொன்னேன்ல சொன்னேன்ல.
அடா
ஐயோ!
இங்க ஒரு நாக்கு. விஜய் ப்ரோ அங்க போயிட்டீங்க நீங்க. Nice Vijay bro. இந்த இங்க என்கிட்ட ஒருத்தன் வந்துட்டான்.
இந்த இந்த கருமம் தான் வர முடியல.
என்ன ப்ரோ நடக்குது இங்க? இந்த
ஸ்ட்ரீம் ஸ்னைப்பிங் பண்றானுங்களா?
ஆமா ப்ரோ. இந்த டீம் ஸ்டீம் சைட் பண்ணுவாய்ங்க. எஸ்எஸ்ஜே டீம் ஸ்டீம் சைட் பண்ணுவாய்ங்க.
ஏ எஸ்எஸ்ஜேவா?
ஆமா, இதுக்கு ஒரு அந்த மாதிரி டீம் தான்.
நான் முன்னாடி தான் இருக்கான் விஜய் ப்ரோ பூரா.
சரி, நான் காலின்னு நினைக்கிறேன். ஆமா. மேல இருக்கான் வீட்டு மேல.
முடிச்சு விடுங்க விஜய் ப்ரோ, முடிச்சு விடுங்க.
அங்கதான் இருக்கு. மண்டை மண்டையை போடு.
ஹீல் பண்ணிங்க, ஹீல் பண்ணிங்க, நின்று ஹீல் பண்ணுங்க.
இல்ல இல்ல
வரான் பாரு. ஆ நைஸ் ஜி. என்ன நடந்ததுன்னே தெரியல கொஞ்ச
இல்ல அந்த டீம் வேற.
வாங்க ஏழ்ரை.
நேரத்துக்கு.
என்னதான் ஆச்சு? ஆர்டர் வரானுங்களா இல்ல இவன் உட்காந்து எங்க சாப்பிட்டுக்கிட்டு வரானுங்களா?